அல்லாஹ்வுடைய பேரை பாருங்கள், அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்கிற பெயர்கள். இந்த ரெண்டு பேருக்குள்ளும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்கிற ஒரு பண்பு இருக்கிறது. அர் ரஹ்மான் என்று சொன்னால் அன்பு நிறைந்தவன், அர் ரஹீம் என்றால் அன்பை கொடுக்கக்கூடியவன். அல்லாஹ் அன்பு நிறைந்தவன், அன்பை கொடுக்கக்கூடியவன். ஒரு இடத்துல சொல்றானா? இல்லை. அர் ரஹ்மான் என்பதை சுமார் ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்களிலே சொல்கிறான். அர் ரஹ்மான் என்ற பெயரை சுமார் ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்களில் அல்லாஹ் பதிவு செய்கிறான் குர்ஆனிலே. அர் ரஹீம் என்கிற பெயரை நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களிலே அல்லாஹு தஆலா பதிவு செய்கிறான். ஏன்? அல்லாஹுடைய ரஹ்மத்தை இந்த அடியார்கள் புரிய வேண்டும். ஒரு மனிதன், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த உலகத்தில் வாழுகிற எந்த ஒரு மனிதனும் அவன் செய்கிற அமலை கொண்டு சுவர்க்கம் போக முடியாது. இந்த சுவர்க்கம் பெரியது சகோதர சகோதரிகளே. நம்ம செய்கிற இந்த தொழுகை, இந்த நோன்பு, இந்த திக்ர், இந்த குர்ஆன் ஓதுறது, இதுக்கு சுவர்க்கம் என்று சொன்னா சுவர்க்கம் சிம்பிளா போயிடும். சுவர்க்கம் மிகப்பெரிய ஒரு இடம். அல்லாஹ் அதை நம் எல்லோருக்கும் நசீபாக்க வேண்டும். அந்த சுவர்க்கத்தை அடைவதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இல்லாமல் நீங்கள் செய்கிற அமல்களை கொண்டு நீங்கள் சுவர்க்கம் போக முடியாது என்றார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்களும் அப்படித்தானா, உங்களுக்கும் அப்படித்தானா என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆம், எனக்கும் அப்படித்தான். ஆனால் என்னுடைய ரப் அவனுடைய ரஹ்மத்தை கொண்டு என்னை சூழ்ந்து கொண்டு விட்டான், வாக்களித்து விட்டான் என்னுடைய ரஹ்மத்தை தருவதாக, எனவே எனக்கு சுவர்க்கம் கிடைக்கும் என்று சொன்னார்கள். இப்ப அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பற்றி ஒரு மனிதன் படித்தால், அவனுடைய அன்பை பற்றி ஒரு மனிதன் புரிந்து கொண்டால், நிச்சயமாக அல்லாஹ்வை நேசிக்காமல் அவன் இருக்க மாட்டான். அல்லாஹ்வை உண்மையாக, உளப்பூர்வமாக, தூய்மையாக அவன் நேசிக்க ஆரம்பித்து விட்டால், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுக்காக எல்லாம் செய்வான். உயிரை கொடுப்பான், பிள்ளைகளை கொடுப்பான், சொத்துக்களை கொடுப்பான். அவனுக்கு இந்த உலகத்தில் ஒன்றுமே பெரிதாக தெரியாது. அல்லாஹ்வுக்காக விட்டு கொடுக்கிறதா, நான் ரெடி, எதுவும் செய்வேன். சஹாபாக்கள் அப்படித்தானே இருந்தார்கள். ஏன் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே ஈமான் கொண்டவர்களுக்கு முன்னுதாரணமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்கிறானா, அல்லது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்கிறானா, அல்லது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்கிறானா என்றால் இல்லை. வதரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிர்அவுன். ஈமான் கொண்டவர்களுக்கு முன்னுதாரணமாக அல்லாஹு தஆலா ஃபிர்அவுனுடைய மனைவியை சொல்லுகிறான். ஏன் தெரியுமா? அந்த பெண்ணுக்கு இந்த உலகத்தில் அனுபவிப்பதற்கு தேவையான அத்தனையும் கொடுக்கப்பட்டிருந்தது, ஒரு குறையும் இருக்கவில்லை. ஆனால் அந்த பெண்மணி அல்லாஹ்விடத்திலே வந்து சொல்லுகிறார், ரப்பி இப்னி லி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன வஅமலி வனஜ்ஜினி மினல் கௌமி ஸாலிமீன். யா அல்லாஹ், என்னை இந்த ஃபிர்அவுனிடமிருந்து காப்பாற்றி விடு, இந்த அநியாயக்கார கூட்டத்திடமிருந்து என்னை காப்பாற்றி விடு. யா அல்லாஹ், எனக்கு தேவை உன்னிடத்தில் சுவர்க்கத்தில் ஒரு வீடுதான். யா அல்லாஹ், அந்த வீட்டை எனக்கு கட்டிவிடு.
என்று அந்த உலகத்தை தூக்கி எறிந்து விட்டு வந்து உலகத்திற்குள் இருக்கிறார்கள். ஒரு மா மன்னனுடைய, நான் தான் அன ரப்புக்குமுல் அலா என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய அரசனுடைய மனைவியாக இருந்து கொண்டு, எனக்கு இந்த ஆடம்பர வாழ்க்கை வேண்டாம், இந்த மாட மாளிகைகள் வேண்டாம், இந்த சுகம் வேண்டாம், எனக்கு யா அல்லாஹ் சுவர்க்கத்தில் ஒரு வீடு போதும் யா அல்லாஹ், என்னை அங்கே எடுத்து விடு என்று கேட்டதனால் அல்லாஹ் சொல்லுகிறான், வதரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிர்அவுன். ஈமான் கொண்டவர்களுக்கு முன்னுதாரணமாக அல்லாஹ் ஃபிர்அவுனுடைய மனைவியை சொல்லுகிறான் என்று சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வை ஈமான் கொண்டு விட்டால் எல்லாமே சிம்பிள். எனக்கு அப்படி ஆகவில்லையா, நான் முடிவெடுக்க வேண்டியது என்னிடத்தில் இன்னும் சரியாக பூரணமாக ஈமான் வரவில்லை என்ற முடிவை நாம் எடுக்க வேண்டும். அதனாலதான் இமாம் அவர்கள் இல்ம் என்று சொன்னால் முதலிலே மாரிஃபத்துல்லா என்கிறார்கள். அடுத்தது அந்த அல்லாஹ்வை அறிமுகப்படுத்தி தந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படிக்க வேண்டும். நம்முடைய உயிரை விட அவர்களை அதிகமாக நம்ம நேசிக்க வேண்டியவர்கள். உண்மையாக யதார்த்தமாக அல்லாஹுடைய தூதரை நாம் அந்த அளவு நேசிக்கிறோமாண்டா இல்லை. உமர் ரலியல்லாஹு அவர்களும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் யதார்த்தவாதி. அவர்கிட்ட இந்த ஒளிவு மறைவு கேட்டசி ஃபார்மாலிட்டிஸ் எதுவுமே கிடையாது, நமக்கு தெரியும் அது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் திடீரென்று சொன்னார்கள், இயல்பாக பேசிக் கொண்டிருக்கும் போது, யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட அதிகமாக நான் நேசிப்பது உங்களைத்தான், ஆனால் என்னுடைய உயிருக்கு பிறகு என்று சொன்னார்கள். ஃபர்ஸ்ட் என்னைட்ட நீங்க கேட்டீங்க என்றால் நான் என்னத்தான் நேசிக்கிறேன், என்னுடைய உயிரைத்தான் நேசிக்கிறேன். அடுத்தது யார் என்று கேட்டால் நீங்கள் தான் என்று சொன்ன போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யா உமர், உமரே உன்னுடைய ஈமான் இன்னும் பூரணம் அடையவில்லை என்றார்கள். அவருக்கு தூக்கி வாரி போட்டு விட்டது. தன்னுடைய நிலைப்பாட்டை உடனே மாற்றி சொன்னார், அல்லாஹின் மீது சத்தியமாக சொல்லுகிறேன் யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய உயிரை விடவும் மேலாக உங்களை நேசிக்கிறேன் என்று சொன்ன போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஆன யா உமர், உமரே இப்போதுதான் உன்னுடைய ஈமான் பூரணம் அடைந்திருக்கிறது என்று சொன்னார். இந்த ரசூலை, இப்படி நேசிக்க வேண்டிய ரசூலை நாம் நேசிக்கிறோமா? அவர்களை பற்றி நமக்கு தெரிந்தால் நேசிப்போம். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரின் அந்த இரக்கம், லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரவுஃபுர் ரஹீம். அல்லாஹ் சொல்றான், உங்களுக்குள்ளிருந்து ஒரு தூதர் வந்திருக்கிறார், மூமின்கள் மீது இரக்கம் உள்ளவர், உங்கள் மீது அக்கறை உள்ளவர், உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் என்றா அவருக்கு கஷ்டமாக இருக்கிறது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படியான ஒருவர். அதனாலதான் நம்ம ஹுத்பாவில குறிப்பிட்டது போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆவை ஓதும் போது விம்மி விம்மி தேம்பி தேம்பி அழுதார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன கேட்கிறார்கள்?
இன் துஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக் வ இன் தக்ஃபிர் லஹும் ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம். யா அல்லாஹ், நீ இவர்களை தண்டிக்க போகிறாயா? தண்டித்தால் இவர்களுடைய இவர்கள் உன்னுடைய அடியார்கள். வ இன் தக்ஃபிர் லஹும், நீ தண்டிக்காமல் அவர்களை மன்னித்து விட்டால் இன்னக அன்த ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம், நீ அசீஸ், நீ யாரும் உன்னை மிகைக்க முடியாது, நீ ஹக்கீம், நீ மிக ஞானமுள்ளவன் என்று அவர்கள் கேட்ட அந்த துஆவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிக்கொண்டு தன்னுடைய இரண்டு கைகளையும் வானத்தை நோக்கி உயர்த்தி தேம்பி தேம்பி அழுதார்கள் என்பது புகாரில பார்க்கிறோம். எதுவரையும் அழுதார்கள்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா அனுப்பி ஆறுதல் சொல்லும் வரைக்கும் அவர்கள் அழுது கொண்டிருந்தார். இப்படி நம்மீது இரக்கம் உள்ள ஒருவர் அவர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹ்ஷருடைய காட்சிகளை பற்றி சொல்லுகிற போது ஒரு செய்தி சொல்லுகிறார்கள். மக்கள் மஹ்ஷரில் ஐம்பதாயிரம் வருடங்கள் நிற்க வேண்டும். நம்முடைய உலக கணிப்பீட்டின்படி ஐம்பதாயிரம் வருடங்கள் அங்கே நிற்க வேண்டும். உடம்பில் ஒரு துண்டு துணி இருக்காது, காலில் செருப்பு இருக்காது, நிலம் வந்து மணல் நிலம் அல்ல, மரங்களும் இருக்காது, கட்டிடங்களும் இருக்காது. இப்படியான நேரத்தில் மக்கள் நின்று நின்று வியர்வை கொட்டும் அவர்களுடைய உடம்பிலிருந்து. பெற்ற தாயை கண்டால் பிள்ளை ஓட்டம் எடுப்பார், பிள்ளையை கண்டால் தாய் ஓட்டம் எடுப்பார். அப்படியான ஒரு பயங்கரமான நிலையில் முடிவை எதிர்பார்த்து மக்கள் தடுமாறுவார்கள். ஏதாவது ஒரு முடிவு வரட்டும். அந்த முடிவை கேட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் போய், ஆதமே நீங்கள் தான் எங்களுடைய தந்தை, எங்களுக்காக அல்லாஹ்விடம் போய் பேசுங்கள் என்று அவர் ஒரு காரணம் சொல்லி, நான் அதற்குரியவன் அல்ல, நீங்கள் நூஹிடம் போய் பாருங்கள் என்று அனுப்பிவிடுவார். மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து கேட்டால் அவரும் அவங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திடம் நீங்க தான் முதல் ரசூல், அல்லாஹ் கிட்ட போய் பேசுங்கன்னு சொன்னா அவரும் ஒரு ரீசனை சொல்லி நானும் அதற்குரியவன் அல்ல, போய்விடுங்கள் என்று சொல்லுவார். அவர் அனுப்புறார் யார்கிட்ட? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட. மக்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து கெஞ்சுகிறார்கள், அந்த ஹலீலுல்லா, இப்ராஹிமே நீங்க தான் ஹலீலுல்லா, எங்களுக்காக அல்லாஹ் இடத்துல போய் ஏன் பேசக்கூடாது என்று கேட்கும்போது அவரும் ஒரு ரீசனை சொல்லி எனக்கு முடியாது, நீங்கள் மூசாவிடம் போய் பாருங்கள் என்று. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் ஓடி வருகிறார்கள். ஓடி வந்து மூசாவை அந்த கலீமுல்லா, அல்லாஹ் உங்களோடு நேரடியாக பேசி இருக்கிறான், நீங்கள் இப்போதும் போய் எங்களுக்காக பேசுங்கள் என்று சொல்லும் போது அவரும் ஒரு காரணத்தை சொல்லி இல்லை ஈசாவிடம் போய் பாருங்கள் என்று அனுப்பி வைக்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சொல்லுகிறார்கள், நான் அதற்குரியவன் அல்ல, நீங்கள் முஹம்மதிடம் போய் பாருங்கள் என்று. அந்த நேரத்தில் மக்கள் முஹம்மது மக்கள் என்று சொன்னால் இந்த உம்மத் மட்டுமல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் இருந்து உலகம் அழியும் வரைக்கும் இருக்கிற எல்லா மக்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி போவார்கள்.
போய் யா ரசூலல்லாஹ், எங்களுக்காக வேண்டி நீங்கள் ஷஃபாத்து செய்யுங்கள், அல்லாஹ்விடம் பேசுங்கள் என்று சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அனலஹா அனலஹா, நான் தான் அதற்குரியவன், நான் தான் அதற்குரியவன் என்று மட்டும் சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய அர்ஷிக்கு கீழே சுஜூதில் விழுந்து விடுவார்கள். ஏனென்றால் மந்தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇஸ்னி, அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் அல்லாஹ்விடத்தில் யாருதான் ஷஃபாத்து செய்ய முடியும் என்று அல்லாஹ் கேட்கிறான். எனவே அல்லாஹ்வுடைய அனுமதிக்காக வேண்டி சுஜூதிலே விழுவார்கள். அப்போது அல்லாஹ் சொல்லுவான், யா முஹம்மத் இர்ஃப ரஅசக் இஸ்அல் துஅத வஷ்ஃப துஷஃப. முஹம்மதே, உன்னுடைய தலையை தூக்கு, நீ கேள் தரப்படும், நீ ஷஃபாத்து செய், உன்னுடைய ஷஃபாத் ஏற்றுக்கொள்ளப்படும். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஷஃபாத்து செய்வார்கள். இதுதான் ஷஃபாஅத்துல் உதுமா, ஷஃபாஅத்துல் குப்ரா என்று சொல்லப்படக்கூடிய பெரிய ஷஃபாத். அந்த ஷஃபாத்தை செய்ததும் அதுக்கு பிறகுதான் அல்லாஹ் கேள்வி கணக்கை ஸ்டார்ட் பண்ணுவான். சுப்ஹானல்லாஹ். இப்படியான தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இப்படி அவர்களை பற்றி நிறைய படிக்க படிக்க அவர்கள் மீது அன்பு வரும், அவருடைய சுன்னாவின் மீது மரியாதை வரும். இப்ப இன்றைக்கு என்ன நிலைமை? அவங்களுடைய சுன்னா ஒருவர் மறுக்கிறார், நம்ம அவருக்கு வக்காலத்து வாங்குற நிலைக்கு போறோமே தவிர சுண்ணாவை பாதுகாக்கிறதுக்கு யோசிக்கலையே. நம்ம ரசூலுல்லாவை புரிந்திருக்கிற அளவுதான் அது, ரசூலுல்லாவுடைய சுண்ணாவை புரிந்திருக்கிற அளவுதான் அது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹ்மஹுல்லாஹ் சொல்கிறார்கள், இல்ம் என்றால் முதலில் அல்லாஹுவை அறி, அல்லாஹுடைய தூதரை அறிந்து கொள். மூன்றாவது மார்க்க விஷயங்களை குர்ஆன் சுன்னா ஆதாரங்களோடு நீ அறிந்து கொள். அதற்காக டைம் ஒதுக்கு, படி. உனக்கு உனக்கு ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அவரவருக்கென்று கற்க வேண்டிய நிறைய விஷயம் இருக்கு. ஒரு முஸ்லிம் ஆலிமாகிற அளவுக்கு கற்க தேவையில்லை. ஆலிமாகுவது என்பது ஃபர்து கிஃபாயா. சஹாபாக்கள் எல்லோருமே ஆலிமா இருக்கல, நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. எல்லா சஹாபாக்களும் ஆலிம்களாக இருந்தாங்களாண்டா இல்ல. உதாரணமாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பிற்பட்ட காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட, ஹிஜ்ரி ஆறு காலப்பகுதியில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். இப்ப ஹிஜ்ரி ஆறு என்றால் மக்காவில் பதிமூணு வருஷம், மதீனாவுக்கு வந்து ஆறு வருஷம் என்றால் பத்தொன்பது வருஷத்துக்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். ஆனால் கூடுதல் ஹதீஸை அறிவித்தவர் அவர். அதே போல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சின்ன பிள்ளையாக இருந்து நிறைய ஹதீஸை அறிவித்தார்கள். ஆனால் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தனை ஹதீஸ் அறிவிச்சாங்க? ஆறு அல்லது ஏழு ஹதீஸ் தான் அறிவிச்சாங்க. அப்ப சஹாபாக்கள் எல்லோரும் ஆலிம்களாக இருக்கவில்லை. எல்லாரும் ஆலிம்களாக தேவையில்லை. அது அது பிழையான வாதம். அது நீங்களும் ஆலிம்களாகலாம், நீங்களும் ஆலிம்களாகலாம் என்று ஒரு ஒரு ஒன்றுமே தெரியாதவங்கள் எல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை படிச்சுட்டு ஆலிமாக போய் உலமாக்களை கேவலப்படுத்துற லெவலுக்கு இன்றைக்கு வந்துட்டாங்க. இது அவங்க புரிஞ்சு கொண்டு தௌபா செஞ்சா அல்ஹம்துலில்லாஹ், இல்லைண்டா அல்லாஹ் போதுமான, அல்லாஹ் அவங்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கணும். நம்ம பேசி புரிகிற அளவுக்குள்ள திரும்ப திரும்ப அவங்க பேசுவாங்க. ஆனால் ஜாஹில்.
அவங்களுக்கு புரியாது இந்த விஷயம் என்னன்னு. அவங்க குர்ஆன் ஹதீஸை படிச்சிருந்தா புரியும். உலமாக்களுடைய கண்ணியம் என்ன, உலமாக்கள் எப்படி மதிக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரிந்திருக்கும். உலமாக்களை மதிக்க தெரியலன்னா முட்டாள் அவன், ஆனா பாவம் அவன். உலமாக்கள் என்ன செய்வாங்கன்னா அவங்களை இக்னோர் பண்ணிட்டு தான் போ துவா கேட்பாங்க. ஆனா இக்னோர் பண்ணுவான். இக்னோரன்ஸ் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான், ஆரிதானில் ஜாஹிலீன், ஜாஹில்களை புறக்கணிப்பீராக. வைதா காத்தபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா, ஜாஹில்களோடு பேச வேண்டி வந்தால் சலாம் சலாம் என்று சொல்லி அவர்கள் ஒதுங்கி விடுவார்கள். ஆனால் இன்றைக்கு ஒவ்வொரு முஸ்லிமும் அவரவருக்கென்று அறிய வேண்டிய விஷயம் நிறைய இருக்கிறது மார்க்கத்தில். தொழுகை என்றால் ஒது செய்வதை அறிய வேண்டும், தயம்மம் செய்கிற சட்டம் அவருக்கு தெரிந்திருக்க வேண்டும், தொழுகை எவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள் என்பது அவருக்கு தெரிந்திருக்க வேண்டும். இந்த லெவலில் அவருடைய அறிவை அவர் தேட வேண்டும். அதற்காக ஏற்பாடு செய்யப்படுகிற வகுப்புகளில் அவர் கலந்து கொள்ள வேண்டும். ஒரு ஃபேஸ்புக்கில் அவ்வளவு நேரம் ஒதுக்க முடிகிறது, ஆனா இன்னும் ஒது செய்ய தெரியாது. சினிமாவுக்கு எவ்வளவு நேரம் ஒதுக்க முடிகிறது, இன்னும் தயமம் செய்ய தெரியாது. நண்பர்களோடு உட்கார்ந்து நின்று, கடையில் உட்கார்ந்து வேறு இடங்களில் உட்கார்ந்து பேசி பேசி ஜோக்கடித்து சிரிக்க தெரிகிறது. சுன்னத்த கடமையான குளிப்பை சுன்னத்தான முறையில் குளிக்க தெரியாது. அதான் இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் சொல்லுகிறார்கள், மூன்றாவது நீ மஅரிஃபத்து தீனில் இஸ்லாம் பில் அதில்லா, மார்க்கத்தை ஆதாரங்களோடு அறிய வேண்டும். ஒரு ஆலிமாக போகிற நீ அந்த அளவுக்கு நீ அறிய வேண்டும். ஒரு ஒரு மார்க்கத்தை சரியாக பின்பற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிற ஒரு முஸ்லிமாக நீ இருந்தால் அந்த அளவுக்கு நீ அறிய வேண்டும் என்று. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு மனிதனும் அறிய வேண்டிய நான்கு விஷயங்கள் என்று இல்ம், அமல், தஅவா, சபரை பற்றி சொல்லக்கூடிய இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹ்மஹுல்லா அவர்கள் தன்னுடைய உசூலுத்தீனில் இஸ்லாமி என்கிற புத்தகத்தில் இல்ம் என்று சொன்னால் மாரிஃபத்துல்லா வ மாரிஃபத்து நபியே வ மாரிஃபத்து தீனில் இஸ்லாம் பில் அதில்லா என்று சொல்கிறார்கள். எனவே இந்த அடிப்படையில் நாம் நம்முடைய இல்மை வளர்த்துக் கொள்வதற்கு முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அவனை பற்றிய சரியான அறிவை நம் எல்லோருக்கும் தர வேண்டும். அவனுடைய தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய அறிவை தர வேண்டும். அவர்கள் இரண்டு பேரையும் நம்முடைய உயிரை விட மேலாக நேசிக்கிற பாக்கியத்தையும் பக்குவத்தையும் அல்லாஹு தஆலா நமக்கு தர வேண்டும். நாளை மறுமையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருக்கரத்தினால் ஹவுதிலிருந்து நீர் குடிக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்து.